ஹாய் வீவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன பார்த்துட்ருக்கோன்னா வந்து eggfry தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஓகே, வாங்க நம்ம அதை எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். எல்லா முட்டையையும் எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து முட்டைக்கு மேலே தண்ணி இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கால் மணி நேரத்தில் வெந்துடும். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோலெல்லாம் இல்லாமல் உரிச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உரிச்சி உரிச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து egg கட்டர் வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்லைடாக. இது வந்து egg ஸ்லைடில் நல்லா ஸ்லைட் ஸ்லைடாக எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெடி பண்ணிடலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாய்த்தூள், உப்பு இது நான்கு மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணலை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு ஒரு எக்காக எடுத்து நல்லா அப்ளை பண்ணி சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டு டூ மினிட்ஸ் ஆனதும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டால் நம்ம அந்த அந்த ஸ்பைசி வந்து அந்த முட்டைக்குள்ளே வந்து எல்லா பிளேஸ்லேயும் வந்து உள்ளே அப்ளை ஆகும். அதனால் நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுடலாம். ஓகே, ரொட்டேட் பண்ணி விட்டு இப்போது eggfry அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இது மா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. ஈஸியாகவும் இருக்கும் நம்ம செய்யறதுக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.